ஒருகால பூஜை நடைபெறும் திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகள் 20 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றி வருகின்றார்கள். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பணி வரமுறை செய்யப்பட்டு பணி நிரந்தரம் செய்யப்பட்டு வரப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது 20 ஆண்டுகளுக்கு மேல் திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரி அர்ச்சகர்களை ஏன் இதுவரை பணி வரமுறை செய்யப்படவில்லை? பணி வரமுறை செய்யக்கூடிய வேலையானது இந்து சமய அறநிலையத்துறையுடைய பொறுப்பா அல்லது வேறு ஏதாவது ஒரு துறை இருக்கிறதா என்பதுதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்குது. அதே போல பெரும்பாலான பூசாரிகள் வருமானம் இல்லாமல் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். பெரிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடியவர்களுக்கு மட்டுமே மாத ஊதியங்களை வழங்கிக் கொண்டு சிறிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகள் அர்ச்சகர்களை இந்து சமய அறநிலைத்துறை கண்டுகொள்வதில்லை. எதற்கெல்லாம் ஆணையருக்கு உதவி ஆணையர்கள் கடிதம் எழுதுகின்றார்கள். ஆனால் 20-22 ஆண்டுகளாக திருக்கோயில்களில் மாத ஊதியமே இல்லாமல் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு மாத ஊதியம் வழங்க வேண்டும் என்று எந்த ஒரு உதவி ஆணையராவது ஆணையருக்கு பரிந்துரைத்திருக்கிறார்களா? ஆணையருக்கு கடிதம் எழுதினால், அரசுக்கு கடிதம் எழுதினாலும் அது உதவி ஆணையருக்கு அனுப்பப்படுகின்றது. அந்த கடிதத்தை உதவி ஆணையர் பெற்றுக்கொண்டு இது அரசின் கொள்கை முடிவு என்று திருப்பி அனுப்பப்படுகின்றது. இது போன்ற சூழ்நிலைதான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்திலே இருக்கக்கூடிய சுமார் 40,000க்கு மேற்பட்டுள்ள திருக்கோயில்கள் உள்ளன. அதில் 4 லட்சத்துக்கு மேற்பட்டுள்ள விவசாய நிலங்கள் உள்ளன. கடைகள், உண்டியல் இது போன்ற பல்வேறு வருமான இனங்கள் வரக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையில் இந்த துறையில் அதிகமாக எண்ணிக்கையில் பட்டியலில் சேராத திருக்கோயிலை பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு மாத ஊதியம் வழங்குவதில் அரசு ஏன் தயக்கம் காட்டுகின்றது என்பதுதான் நம்முடைய பூசாரிகளுடைய, தமிழகத்திலே இருக்கக்கூடிய பூசாரிகளுடைய கேள்வியாக இருக்கின்றது. குறிப்பாக அரசு கட்டுப்பாட்டிலே இல்லாத திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு ஓய்வூதியம் வழங்கும் பொழுது இத்துறை கட்டுப்பாட்டிலே பணியாற்றி 20 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றி மாத ஊதியமே இல்லாமல் பணியாற்றி தட்டுக்காசை ஒன்றையே நம்பி இருக்கக்கூடிய பூசாரிகள் அந்த திருக்கோயிலிருந்து ஓய்வு பெற்றால் வெளியிலே வந்து தட்டு ஏந்தக்கூடிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதையெல்லாம் அரசு மாற்றி அமைக்க வேண்டும். அரசு கட்டுப்பாட்டிலே திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு ஒரு தனி நிதியை ஏற்பாடு செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். மாறாக பெரிய திருக்கோயில் மட்டுமே அரசு கவனம் செலுத்தினால் மற்ற திருக்கோயிலெல்லாம் அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. அரசு கட்டுப்பாட்டில் வருமானம் இல்லை என்ற ஒரு காரணத்தினால் இவர்களுக்கு நலத்திட்டங்களை வழங்காமல் புறக்கணிக்கப்படுகின்றது. இந்து சமய அறநிலையத்துறை சிறிய திருக்கோயில் பெரிய திருக்கோயில் பாராமல் அனைத்து திருக்கோயிலும் பெரும்பாலும் 40,000க்கும் மேற்பட்டுள்ள திருக்கோயில்களை துறை கட்டுப்பாட்டிலே கொண்டு வந்து தற்பொழுது அவர்களுக்கெல்லாம் மாத ஊதியம் வழங்க முடியாது, வருமானம் இல்லை என்று காரணத்தை காட்டக்கூடாது. தமிழக அரசானது பெரிய திருக்கோயிலே வரக்கூடிய உபரி நிதியிலிருந்து சிறிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு ஓய்வூதியம் வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய பெரிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடியவர்கள் மட்டும்தான் பணியாளர் என்று நினைக்கக்கூடாது. சிறிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடியவர்களையும் பணியாளராக நினைத்து அவர்களுக்கும் ஓய்வூதியம், அவர்களுக்கும் மாத ஊதியம், அவர்களுக்கும் குடும்ப நல நிதி, அவர்களுக்கும் பல்வேறு அரசு நலத்திட்டங்களை வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். பல்வேறு துறைகளில் நலவாரியத்தின் மூலமாக நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. ஆனால் பட்டியலில் சேராத திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு அது போன்ற சலுகை இல்லை, நலவாரியம் இல்லை. ஆனால் இத்துறை கட்டுப்பாட்டிலே நீண்ட நாட்களாக பணியாற்றக்கூடிய பூசாரிகளுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்கின்றது. எனவே தமிழக அரசு இந்த பட்டியல் சேரா திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய ஒரு கால பூஜை நடைபெறக்கூடிய திருக்கோயில் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு ஓய்வூதியம் வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும். உள்ளிட்டவை அனைத்து ஏற்பாடுகளையும் இந்து சமய அறநிலையத்துறை கவனமாக செய்ய வேண்டும் என்பதுதான் தமிழகத்திலே இருக்கக்கூடிய துறை கட்டுப்பாட்டில் பணியாற்றக்கூடிய பூசாரியுடைய கேள்வியாகும். அதோடு கடந்த நிதிநிலை அறிக்கையிலே ஆண்டுதோறும் மாவட்டம் தோறும் பூசாரிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடத்தப்படும் என்று தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை அறிவிக்கப்பட்டது. இதுவரை அந்த குறைதீர்க்கும் கூட்டமானது எங்கும் நடக்கப்படவில்லை. குறிப்பாக சேலம் மண்டலம், திருச்சி இது போன்ற எந்த மண்டலத்திலையும் இந்த குறைதீர்க்கும் கூட்டமானது நடத்தப்படவில்லை. குறைகளை சொல்வதற்கு அந்த துறையை சேர்ந்த அதிகாரிகளிடம் சொல்வதற்கு கூட ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டும் அந்த கூட்டத்தை அதிகாரிகள் கூட்டப்படவில்லை. எனவே குறைதீர்க்கும் கூட்டத்துக்கான உண்டான ஏற்பாடுகளை அரசு செய்து தர வேண்டும் என்பதுதான் தமிழகத்திலே இருக்கக்கூடிய பூசாரிகளுடைய கோரிக்கையாகும். அதே போல கிராமப்புற திருப்பணி நிதி அரசு ஆண்டுதோறும் 2500 திருக்கோயில்களுக்கு கிராமப்புற திருப்பணி நிதி வழங்கி கொண்டிருக்கின்றது. அதிலே 5 அந்த திருப்பணியை மேற்பார்வையிட அந்த திருப்பணியை செய்வதற்காக திருப்பணி குழு ஒன்று அமைக்கப்படுகின்றது. அந்த திருப்பணி குழுவிலே பூசாரி ஒருவரை ஆலோசகராகவோ உறுப்பினராகவோ நியமிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த திருப்பணி சிறப்பாக நடைபெறுகிறதா என்பதனை பூசாரிகள் கண்காணித்து நன்கொடையாளர்களை சென்று அந்த திருக்கோயில் மேலும் திருப்பணி விரிவாக செய்திட ஏற்பாடு செய்யப்படும். தமிழக அரசு கிராமப்புற திருப்பணி நிதி ஒதுக்கும் பொழுது அதற்கான குழுக்கள் அமைக்கும் பொழுது இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக அந்த பூசாரி ஒருவரை அந்த உறுப்பினராக நியமனம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும்.